ThinkPolitics நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய நிவேதிதா சந்திரசேகர். chennai யில இருக்கக்கூடிய Vyasarpadi பகுதியில தீ விபத்து ஏற்பட்டதுல கிட்டத்தட்ட 15 வீடுகள் வந்து எரிஞ்சு நாசமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம 30 குடும்பங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் இழந்து இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல தஞ்சமடைஞ்சிருக்காங்க. அதிமுகவுடைய மாநில மகளிர் அணியுடைய துணை செயலாளர் காயத்ரி ரகுராம் அவர்கள் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்கள தொலைபேசி வாயிலா நம்ம தொடர்பு கொண்டு சில விஷயங்களை கேட்டோம். அதுக்கு அவங்களுமே நமக்கு பதிலளிச்சிருக்காங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
ThinkPolitics நேயர்கள் சார்பா உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி காயத்ரி மேம். Vyasarpadi தீ விபத்து சம்பந்தமா நீங்க ஒரு ட்வீட் பண்ணியிருந்தீங்க. குறிப்பா ஒரு வார்த்தை வந்து ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசு வந்து நம்மள நரகத்துல வாழணும் அப்படின்னு விரும்புறாங்களா அப்படின்னு. உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்க மேம்.
வணக்கம். இன்னைக்கு ஆக்சுவலா நான் நேத்துக்கு தான் நான் ஊர்ல இருந்து வந்தேன். பட் இன்னைக்கு காலையில வந்து எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு News வந்து ரொம்ப அதிர்ச்சி குடுக்குது. ஏன்னா, நேத்திக்கு தான் வந்து ஒரு ஒரு வீடியோ போட்டு இந்த மாதிரி சாப்பாடு வந்து பரிமாறுற மாரி, சிஎம்க்கு பரிமாறுற மாரி, அவங்க மனைவி பரிமாறுற மாரி ஒரு வீடியோ, ஒரு பப்ளிசிட்டி பண்றாங்க.
ஓகே.
அதாவது அவங்க நல்லா ஹாப்பியா இருக்காங்க, அவங்க நல்ல ஒரு குடும்பமா இருக்காங்க அப்படின்றது மாதிரி ஒரு ஒரு வீடியோ காட்டுறாங்க.
ம் ம் ம்.
ஆனா இன்னைக்கு அதுக்கு பக்கத்திலேயே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து 1.43% வந்து இன்னைக்கு வந்து பாவர்ட்டி ரேஷியோ வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நான் போட்டிருந்தேன்.
ஓகே. ம் ம் ம்
நான் இன்னைக்கு வந்து எத்தனையோ குழந்தைங்கள் வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாம தாய்மார்கள்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வருமானமே இல்லாத நிலையில எத்தனையோ பேர் மக்கள் இருக்காங்க.
ம் ம்.
ஆனா அதுக்கெல்லாம் தாண்டி அவங்க வந்து பப்ளிசிட்டிக்கு வந்து நீங்க குடும்பம் நல்ல குடும்பமா இருந்துக்கோங்க, அதெல்லாம் அது வேற விஷயம், அது ஓகேங்களா. ஆனா அந்த பப்ளிசிட்டிக்குன்னு ஒண்ணு ஸ்பெண்ட் பண்றீங்களே காசு, அதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு.
ஓகே. ம் ம் ம். மேம் இன்னொரு
அதே மாதிரி இன்னைக்கு Vyasarpadiல நடந்த ஒரு விஷயம் அப்படி நெஞ்ச பதற வைக்குது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து அது ஒரு குடிசை வீடு அந்த மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க பாவம் என்னன்னு தெரியல, சடனா இந்த மாதிரி ஒரு தீ விபத்து வந்திருக்கு அப்படின்னா வந்து இது வந்து ஒரு லைட்டா ஒரு சந்தேகக்குரிய ஒரு விஷயம். நிம்மதியா வாழக்கூடிய வீட்டுல வந்து இந்த மாதிரி ஒரு 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓகே
15 வீடுகள் எரிஞ்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு சாப்பாடுக்கு வழி இல்லை, துணிமணிகள் இல்லை, பாத்திரங்கள் எல்லாமே போயிடுச்சு, அடிப்படை வசதி எதுவுமே இல்லாத இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கேம்ப்ல ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே ஓகே.
ஓகேங்களா. ஆனா இதை பத்தி ஒரு ஊடகங்கள் கூட Main stream media.
Ma'am அதுதான் இப்போ நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஓகேங்களா?
ஏன்னா நீங்க அதையுமே மென்ஷன் பண்ணிருக்கீங்க. நாங்களுமே செக் பண்ணோம். ஆனா ஒரு ஊடகம் கூட இந்த செய்தியை வந்து பெருசா காட்டவே இல்லை அப்படிங்கிற ஒரு குறை இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, DMK அரசாங்கத்துக்கு கீழே தான் இந்த ஊடகங்கள் எல்லாமே செயல்படுது. சோ அவங்க என்ன சொல்றாங்க?
அது அது 100% உண்மை. அவங்கள காப்பாத்தணும்னே, அந்த குடும்பத்தை காப்பாத்தணும்னே வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் என்னால சொல்ல முடியும்.
ஓகே
மக்களை காப்பாத்துறதுக்கு கிடையாது.
ஓகே
இன்னைக்கு அது மட்டும் இல்ல, அங்க 2 பெண்மணிகளை வந்து அடிச்சிருக்காங்க போலீஸ்காரங்க அப்படின் போது, போலீஸ் அதிகாரிகள் வந்து அடிச்சிருக்காங்க அப்படின் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு.
ஓகே.
அது என்னன்னா, நீங்க ஒரு பெண் மீது எதுக்கு கை வைக்கணும்? அவங்க கஷ்டப்பட்டு வெளியில வந்து ஆதங்கத்தை சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆதங்கத்தை சொல்றதுக்கு கூட உங்களுக்கு உரிமை இல்லை என்றால் அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்துல அவங்க இருப்பாங்க.
ம்.
அப்ப கொஞ்சம் நெரிசல்ல இருப்பாங்க. அதுல வந்து மற்ற கட்சி பெண்மணிகள் குரல் கொடுத்திருக்காங்க. அதெல்லாமே ஆதங்கம் தான். அது நீங்க வந்து மற்ற கட்சியில இருக்கிறவங்க இருக்கீங்கன்னு உறுப்பினர்கள் அப்படின்றதுக்காக அவங்க வயிற்றுல ஏறி மிதிக்கிறது, ட்ரெஸ்ஸை கிழிக்கிறது அப்படின்றது தான் அநியாயம் அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான்
ஓகே. ஆனா பெண்களுடைய பாதுகாப்புக்கான அரசு நாங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா
எந்த பெண்களுக்குங்க, எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்திருக்கு?
ம்
இன்னைக்கு டாஸ்மாக் விஷயத்துலயும் சரி, இன்னைக்கு வந்து கெட்ட பேர் வாங்கினது யார்? முழுசா நடிகைகள் பேரு வந்து அசிங்கமா வெளியில வந்து நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. நான் அதே துறையில சேர்ந்த ஒரு பெண் தான் நான்.
ம் ம் ம்.
ஓகேங்களா? அவங்க பேரெல்லாம் வந்து வெளியில வந்து இன்னைக்கு வந்து அவங்களோட ஃபியூச்சர் நினைச்சு பாருங்க கொஞ்சம். அவங்களும் ஒரு பெண் தான் அப்படின்னு இருக்கும்போது டெஃபினட்டா எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலைக்கு தானே கொண்டு போய் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஓகே.
ஒரு பெண் கூட இன்னைக்கு வந்து இந்த அரக்கோணம் நடந்த பாலியல் குற்றச்சாட்டு எழுப்பிய ஒரு பெண்ணுக்கு வந்து போலீஸ் அதிகாரிகளே வந்து அச்சுறுத்தல் கொடுக்கறதா சொல்றாங்க.
ம். எக்ஸாக்ட்லி.
வந்து இன்னைக்கு வந்து நம்மளோட ஐயா மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் ஐயா edapadi அவர்கள் இன்னைக்கு கூட வந்து அதுக்காக குரல் எழுப்பியிருக்காரு அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும்.
ம். ஆனா இது திமுக தரப்புல இருந்து ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க மேம்?
எந்த ஒரு விஷயமும் வெளியில வரக்கூடாது. அவங்களுக்கு குரல் அதிகாரிகள், சரி இங்க பாருங்க, அதிகாரிகள் தான் இங்க வந்து கண்ட்ரோல் பண்றாங்க DMK வை. முன்னாடி எல்லாம் வந்து DMK வந்து ஆட்சி நடத்துங்க, அது அதிமுக ஆட்சி நடத்தும், DMK ஆட்சி நடத்தும், அப்படிதானே இருந்துச்சு நம்ம புரட்சி தலைவி அம்மா.
ம் ம் ம்
அதே மாதிரி ஐயா edapadi அவர்கள் இருக்கும்போது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஆட்சியை தந்திருக்காங்க அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
ஆனா இப்போ இந்த அதிகாரிகள் வந்து திமுகவை ஆட்சி ஆளுது மாதிரி இருக்கு.
ம் ம் ம். ஓகே.
ஓகேங்களா? யார் யார் பேச்சு கேட்கறாங்கன்னே தெரியல. இங்க இப்ப Tamilnadu ல வந்து ஆட்சியே இல்லாத மாதிரி தானே இருக்கு. எல்லாரும் ஒரு ஒரு போக்குல இருக்காங்க. அதே மாதிரி இவங்க வந்து வெறும் பப்ளிசிட்டி வீடியோ எடுக்கிறதுல மும்முரமா இருக்காங்க ஒரு குடும்பம்.
ம் ம் ம்
இதெல்லாம் பார்க்கும்போது எங்க எல்லாமே ஆப்சண்டா தானே இருக்கு.
ம் ம்
அதே மாதிரி மீடியா மட்டும் இது எல்லாமே மறைக்கிறதுக்கு மட்டும் மீடியா மட்டும் கை கொடுக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு.
ம்.
ஏன்னா ஊடகங்கள் சொன்னதான மக்களுக்கு தெரியுங்க என்னங்க நடக்குது.
கண்டிப்பா.
திருப்பி மீண்டும் ஒரு தவறான ஒரு ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்க கூடாது இல்லையா?
கண்டிப்பா மேம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஊடகங்கள் இதை பத்தி பெருசா செய்தி வெளியிடல. ஆனா ஆளக்கூடிய அரசு அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும் அவங்க ஒளிபரப்புறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது, ஆப்போசிஷன்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு போராட்டம் நடந்தாலுமே அதையுமே வந்து ஒளிபரப்ப மாட்டேங்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
ஏங்க அது மட்டும் இல்லைங்க, சட்டசபையில பேச வேண்டிய விஷயத்துக்கு கூட அது வந்து வெளியில காட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்க மேலோட்டமா வந்து நக்கல் நையாண்டி பண்றது மட்டும் காட்டுறாங்களே தவிர, திமுக தலைவர்கள் யார் யாரெல்லாம் நக்கல் நையாண்டி பண்றது, பர்சனலா அட்டாக் பண்றது, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இது பர்சனலா அட்டாக் பண்றதெல்லாம் மட்டும்தான் அவங்க காட்டுறாங்களே தவிர, மக்கள் மீது அவங்க வந்து மக்கள் மீது ஒரு அக்கறை உள்ள விவாதங்கள் பேசுறது இல்லை.
ம், ம். ம், ம். ஓகே.
அதே வந்து முன்னாள் முதலமைச்சர் ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து சில கேள்விகள் எழுப்பியிருக்காரு.
ம்.
முக்கியமான விஷயங்கள் பேசும்போது அது துண்டிக்கிறாங்க
ம்.
சார். சட்டப்பேரவையில நடக்கிறதும் காட்டுறது இல்ல, நம்ம போராட்டங்கள் நடத்தும் போதும் காட்டுறது இல்ல.
ம், ம்.
அதே மாதிரி இன்னைக்கு மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு கூட காட்டுறது கிடையாது. ஆனா இவங்களோட பப்ளிசிட்டி மட்டும் அவங்க மனைவி வந்து சாப்பாடு ஊட்டுறதும் இதெல்லாம் மட்டும் காமிச்சாச்சுன்னா இது எப்படிங்க நம்ம Tamilnadu மக்கள் வந்து சந்தோஷமா இருக்க முடியும்? எப்படிங்க ஒவ்வொரு செகண்டும்
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க மேம்?
நடவடிக்கை ஒண்ணுமே எடுக்க முடியாதுங்க. இந்த வாட்டி எலெக்ஷன்ல வந்து அவங்கள வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்க.
ஓகே.
திமுக வரக்கூடாது.
ம்.
திமுக வந்தாச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இதோட பெரிய தலைவலி எங்கேயும் கிடையாது. அதே மாதிரி வாக்குகள் சிதறக்கூடாது.
ஓகே.
வாக்குகள் சிதறாம ஒரு நல்ல கட்சிக்கு, அதுவும் நல்ல ஆட்சி தந்த கட்சிக்கு வந்து கண்டிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க வின் பண்ணா மட்டும்தான் நல்ல நிர்வாகம் கொடுக்க முடியுங்க.
ம்.
மக்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ, மக்களுக்கு சென்றடையக்கூடிய திட்டங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தும் சரி, புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்தும் சரி, இப்ப ஐயா எடப்பாடியார் 4.5 ஆண்டு கால ஆட்சி நல்ல ஆட்சி கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
இதெல்லாம் திருப்பி மீண்டும் வரணுங்க.
Okay ma'am.
மீண்டும் வந்தாதான் இன்னைக்கு மக்கள் வந்து இதுதான் நம்மளுக்கு வந்து உண்மையான நடவடிக்கை மக்கள் எடுக்க முடியும் அப்படின்றது நான் சொல்ல முடியும். நான்
Okay ma'am. நீங்க வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய அரசை எதிர்த்து, அவங்களுடைய அராஜகத்தை எதிர்த்து நிறைய குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய
அது கூட என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டோ சரி, நான் எங்க வெளியில போனாலும் சரி, இந்த காங்கிரஸ் வியூகாளர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, சுனில் கனகலு, ஓகேங்களா?
ம். ம். ஓகே. ஓகே.
அவர் தான் முழுக்க முழுக்க எல்லா எதுவுமே பேசக்கூடாது, எதுவுமே நம்ம பேசிடக்கூடாது, உண்மையை பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது எல்லாமே சப்ரஸ் பண்றது. நம்மளோட அல்கோரிதம் எல்லாத்தையும் வந்து துண்டிச்சு வைக்கிறாங்க.
ஓகே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஐடிவிங்கோட முக்காவாசி பேரோட அக்கௌண்ட்ஸை வந்து அல்காரிதமை அப்படி கம்மி பண்ணி வைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ என்னமோ IT wing, நம்மளோட IT wing வந்து வேலையே செய்யாத மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க ட்ரை பண்றாங்க,
மக்கள் கிட்ட போய் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கம்.
சேரக்கூடாதுக்காக. அதே ஒரு நோக்கம் தான். இந்த சுனில் கனகலு அந்த மாதிரி ஆட்களை அவங்க தான் இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகாரத்துல ஏறி ஆடுறாங்க அப்படின்றத நான் சொல்ல முடியும்.
ஓகே.
முழு உரிமையும் Tamilnadu ஆட்சியோட உரிமையும் இந்த மாதிரி ஆட்கள் கையில போய் ஆச்சுன்னா எப்படிங்க வந்து Tamilnadu நிம்மதியா இருக்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். யாரோ ஒருவர் இந்த மாநிலத்திலேயே சேராத ஒருத்தர் அவரு.
ஓகே. சோ இதுக்கு வந்து ஒரே மாற்றம் வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் சொல்லக்கூடிய பதில் தான், கரெக்டா?
கண்டிப்பா கண்டிப்பா. இதெல்லாம் பிளைண்டா உதயநிதி அவர்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி அதிகாரங்கள்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுனால இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை நம்மள போய் மாட்டிட்டு முடிக்கிறோம் நம்ம எல்லாரும்.
கண்டிப்பா. மேம், இன்னைக்கு இப்போ இணைப்புல வந்து எங்க கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
இதுல
உங்களுடைய பணி மேலும் சிறக்கிறதுக்கு ThinkPolitics சார்பா வாழ்த்துக்கள் மேம்.
நன்றி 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 Nivedita. Thank you.
Thank you, thank you so much ma'am.